இந்த அழகான எலித்தாய் குட்டியை நீ பார்க்கிறியா?
ஆ, ஓ, என்ன ஒரு குழந்தை!
இது அதன் சிறந்த உருவப்படத்தை உருவாக்கும் ஒருவருக்கு நண்பனாக மாறும். நான் உங்களிடமிருந்தால் அவசரப்படுவேன், ஏனெனில் நேரம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது.
வாவ், எனக்கு ஒரு புதிய நண்பர் இருந்தால் பரவாயில்லை. எனினும் திரவ மிட்டாய்களால் வரைந்ததில்லை. நான் அதை செய்ய முடியும் என்று நம்புகிறேன். ஆம், மிட்டாயத்துடன் வரைவது மிகவும் கடினம். ஆனால் நான் அதை புரிந்து கொள்கிறேன் என்று நினைக்கிறேன்.
என்னிடம் என்ன நடக்கிறது என்பதற்கான ஒரு விசித்திரமான யோசனை உள்ளது. இப்போது திரவ மிட்டாய்களால் எப்படி வரைய வேண்டும் என்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஆனால் முதலில்
ஏன் நான் அதை முயற்சிக்க கூடாது? மிகவும் புளிப்பு, ஆனால் மிகவும் சுவையானது. எனக்கு இன்னும் வேண்டும்.
நீங்கள் அந்த மிட்டாய்களை எல்லாம் அப்படியே சாப்பிடுவீர்களா? ஓ, இது உண்மையில் புளிப்பாக இருக்கிறது. ஆனால் நான் உணவு பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. என் எதிர்கால சிவந்த முடிக்கொண்ட நண்பரை பற்றி யோசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஓவியத்துடன் நீங்கள் அதை நிச்சயமாக பெறமாட்டீர்கள்.
என் வேலைக்கு முன்கூட்டியே தீர்ப்பு சொல்லாதீர்கள். இந்த வேலை ஒரு அழகான பூனையாக போகிறது.
நான் அது சாத்தியம் என்று தெரியவில்லை.
கைஸ், உங்கள சிலருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த பூனை உண்மையில ரொம்ப நேசமானது. இத பத்தி உங்கள் நேரம் முடிஞ்சிடுச்சு. உங்க படைப்பை காட்டுங்க. சரி.
எங்களுக்கு எப்படி பிரைஸ்?
ஓ my God, பார்க்காதே, இது நல்லதல்ல, பயங்கரம்.
ஜில், நீ காம்பி சாப்பிடாமல் வரைந்து இருக்க வேண்டும்.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கிறது?
அது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். ஜிஞ்சர், உனக்கு ஒரு புதிய நண்பரை கண்டுபிடித்தோம். நீங்களும் அண்ணியும் நண்பர்களாகி விடுவீர்கள் என்று எனக்கு உறுதி.
அதை இங்கே கொடு.
இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் அவரை முழு நாளும் அழுத்துவேன். ம்ம், இப்போது ஜிஞ்சர் எனக்கு நண்பனாக மாறுவான் என்று உறுதியாக இருக்கிறேன்.
எவ்வளவு குளிராக இருக்கிறது! நான் என் வாழ்நாளில் அவனுடன் விளையாடுவேன்.
இல்ல, இது என் பூனை.
ஓ ஸ்வாட்களே, இந்த உங்களை ஒரு பிக்சர் விலை உயர்ந்த பரிசு கிடைக்கும். ஆம், புது ஐபோன் பெட்டியிலே விரைவா செய்யுங்கள். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது.
எனக்கு அந்த புதிய ஐபோன் மிகவும் வேண்டும். வரைவதற்கான ஒரு சுவாரஸ்யமான வழி. இந்த தொழில்நுட்பத்தை கிராட்டேஜ் என்று அழைக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நான் சிறியவனாக இருந்தபோது இப்படி வரைந்தேன், ஆனால் அது மிகவும் நீண்ட காலத்திற்கு முன்பு. ஓ இல்ல, அது உடைந்து விட்டது. இப்போது என்ன செய்ய வேண்டும்? என்ன? ம்ம், நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, பாக்கெட்டில் ஏதாவது பொருத்தமானது இருக்கிறதா என்று பார்க்கலாம். ஓ ஆமாம், பாக்கெட்டுகளை சில நேரங்களில் சுத்தம் செய்ய வேண்டும். உம், இது போதாது. இல்ல, ஆனால் ஒரு வினாடி வினா இருக்கிறது.
ஓ, இந்த உதவியுடன் நான் உண்மையில் என் வரைபடத்தை முடிக்க முடியும். அருமை. டாடா, எனக்கு எல்லாம் தயார்.
இது மிகவும் குளிர்ச்சியாக தெரிகிறது. ஜில், உன்னால் என்ன வரை?
எளிதாக. நான் வரைதலில் சிறந்தவன். நான் அதை ஊசியால் முயற்சிக்கலாமா? முடிந்தது. அது கிட்டத்தட்ட சரியாகவும் கிட்டத்தட்ட சிறப்பாகவும் வந்தது.
முதல் பார்வையில் தோன்றுவது போல எளிதாக இல்லை. ஆம், நான் ஒரு சாதாரண பேனாவால் வரைவதை மிகவும் விரும்புகிறேன் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆகவே
எப்படியோ ஒரு வகையான அர்த்தமற்றது.
ஆமாம், அது விசித்திரமாக இருக்கிறது.
அப்படியெனில் நண்பர்களே, நேரம் முடிந்துவிட்டது. உங்கள் வேலைகளை பார்க்க விரும்புகிறேன். சரி அன்னி, உம் மன்னிக்கவும், ஆனால் இது உண்மையில் மோசமாக இருக்கிறது. இது மிகவும் வளைந்து விட்டது.
நீங்கள் இவ்வளவு மோசமாக வரைய முயற்சிக்க கூடாது. ஓ, குவெனட்டின் வரைபடம் சிறந்தது. அதை மாற்றி விடுகிறேன். இதோ என் வரைபடம்.
ஓ ஜில், நீ என்னை ஆச்சரியப்படுத்தினாய். உனக்கு ஒரு சிறந்த வேலை இருக்கிறது. ஷார்ட், நீ?
ஆமாம், எனது வரைபடம் எப்படி உள்ளது? நான் மிகவும் முயற்சி செய்தேன்.
ஓ, ரொம்ப முயற்சி பண்ணீங்களா? ஜில் பண்ணது ரொம்ப சிறந்தது.
என்ன நல்லதா? ஹூ, நீங்க வரைபடங்களை மாத்திட்டீங்க. இது நியாயமில்லை.
என வாழ்த்துங்கள், எனக்கு புதிய ஐபோன் கிடைத்துள்ளது.
என்ன நேரம் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். என்ன ஐபோன் எங்கே?
அது நகைச்சுவையாக இருக்கிறதே இல்லையா? உனக்கு என்னாச்சு?
வாழ்த்துக்கள். ஓ, உண்மையா?
இந்த சோட திங்கள்ல ஒருத்தருக்கு இந்த பெரிய பொம்மை அழகான உடையில கிடைக்கும்.
எனக்கு அது தேவையில்லை.
நான் சொல்ல மறந்துட்டேன், இது சாதாரண பொம்மை அல்ல. இது ரொம்ப சுவையான கேக். இதை யாரும் மறுக்க மாட்டார்கள் என்பதில் உறுதியாக இருக்கிறேன்.
ஆம், நான் முந்தையதாக கம்பம் கொண்டு ஓவியம் வரையவில்லை. மிகவும் விசித்திரமான வழி. ஆனால் நான் சுவையான சுவைக்கும் கம்பத்தை அனுபவிக்கவும் முடியும்.
இது மிகவும் குளிர்ச்சியானது. நான் அவற்றையெல்லாம் சாப்பிடுவேன்.
ஆமாம், பப்ளி சுவைப்பது அருமை.
ஓ, கிடைத்து விட்டது. அற்புதம். இன்னைக்கு நான் பப்ளிகம் மட்டுமல்லாம ஒரு அற்புதமான கேக்கையும் ரசிப்பேன் என்று நம்புகிறேன். ஆகவே வேலைக்கு செல்ல நேரம்.
என் கருத்தில் பப்ளி கொண்டு வருவது சுவாரஸ்யமாக உள்ளது.
ஓ, என்ன இது? உனக்கு என்ன ஆச்சு? நிறுத்து.
நான் சுவைத்த சுவையுடன் பல்வேறு வடிவங்களை உருவாக்க முடியும்.
ஹோம், அது அற்புதம். அப்படியானால் இந்த அழகின் சாயல் படத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் உருவாக்குவேன்.
வாவ், அனி இதுல உண்மையிலேயே நல்லா இருக்காங்க.
ஹூம், நீ என்ன நினைக்கிற? முக்கியமானது படம் உருவாக்குவதில் மகிழ்ச்சி அடைவதே. அப்போ அது என்ன?
அது நகைச்சுவையாக இருக்கிறது. கண்ணாடிகள் உங்களை இவ்வளவு ஏமாற்றியதில்லை. அவற்றை ஒட்ட முயற்சிக்கவும்.
ஓ இல்லை, இப்போது என் கண்ணாடிகள் அழுக்காகிவிட்டன மற்றும் படம் கெட்டு போய்விட்டது. இன்னைக்கு என்ன மாதிரியான நாள்? ஏன் எனக்கு இப்படி தண்டனைகள் கிடைக்கின்றன?
ஐஸ் முழிக்க நேரம் வந்துவிட்டது. உங்கள் நேரம் முடிந்து விட்டது. உங்கள் வரைபடங்களை காட்டுங்கள். ஆனி, உன்னால் தொடங்கலாம்.
நான் நான் உண்மையில் முயன்றேன்.
இல்ல, அப்படி இல்ல. உனக்கு ஒரு மோசமான உடை கிடைச்சது. உன்கிட்ட என்ன இருக்குது? என்ன காட்டு.
உங்களுக்கு இது எப்படி பிடிக்குது?
போரிங். சரி, டெட். ஓ இல்ல, இது நிச்சயமா நல்லதல்ல.
நான் நினைக்கிறேன் இது அழகாக இருக்கிறது.
அனைத்து படைப்புகளும் சராசரிதான், ஆனால் ஜில் தான் சிறந்தது.
அப்படியானால் அந்த சுவையான கேக் அவளுக்கே செல்கிறது. எடுத்துக்கோ.
ஹூரே, நான் இறுதியாக வென்றேன்.
நான் பசிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனவே இதை சாப்பிட நேரம் வந்துச்சு.
ஆமாம், ஜில் தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பாதது வருத்தமாக இருக்கிறது. டெட், எழுந்திர. அடுத்த சுற்றுக்கு நேரம். இந்த சுற்றில் உங்களில் ஒருவர் பல வகையான அழகு சாதனங்கள் கொண்ட ஒரு கேஸின் அதிர்ஷ்டசாலி உரிமையாளராக மாறுவீர்கள்.
சரி சரி சரி. ஆமாம், நீங்கள் வரைய தொடங்கலாம்.
வாங்க போகலாம்.
நிச்சயமாக நான் புதிய அழகு சாதனங்களை மறுக்க மாட்டேன். எனவே நான் கடினமாக முயற்சிக்க வேண்டும். எனக்கு அழகு சாதனங்கள் மிகவும் பிடிக்கும். ஓ, அது எனக்கு தான் இருக்க வேண்டும்.
சி, நான் ஒரு அசல் திட்டத்தை உருவாக்க வேண்டும்.
என்னிடம் உண்மையில் ஒன்று உள்ளது.
கிரையான்ல ஒரு துருவியலை துருவ வேண்டும். பிரைஸ் எனக்கு நிறமுள்ள தூள்களோட பல குவியல்கள் இருக்கும். அடுத்ததாக நான் அதை கேஸின் வரையறையிலே பரப்பி அதற்கு மேல் வரையுவேன்.
என் கருத்தில் இது ஓவியம் வரைவதற்கான சிறந்த வழி. நிச்சயமாக அதுவே எல்லாம் அல்ல. அரைத்த சாக் அதே போல விடக்கூடாது. இப்போது அதை காகிதத்தால் மூடி இஸ்திரி செய்ய வேண்டும்.
ஜில், சரி, நானும் ஒரு அசல் யோசனை வேண்டும். உண்மையில எனக்கு அது இருக்கிறது.
என்ன? சரி.
இதை செய்ய நீர் நிறைந்த கோப்பையில் சாணத்தை கலக்க வேண்டும். பின்னர் எனக்கு வழக்கமான வண்ணங்கள் இருக்கும்.
அதை கொண்டு அலங்கரிப்பது மிகவும் வசதியானதும் வேகமானதுமாகும். இதை பாருங்கள். எனது கருத்தில் இது மிகவும் அழகாக வந்துள்ளது.
ஓ அண்ணி, உன்னால் தான் நான் கவனம் கலைந்து விட்டேன். இப்போது என் வரைபடம் கெட்டு போய்விட்டது. நான் அதை எரித்து விட்டேன். எரிந்து விட்டதா?
ஆகவே இப்போது அந்த வழக்கு கண்டிப்பாக எனது ஆகும். ஓ இல்லை, ஓ இல்லை, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
இந்த மேக்கப்பை மிகவும் விரும்பினேன்.
ஆமாம், யாருக்கு அழகு சாதன பொருட்கள் வேண்டும்?
ஓ, நேரம் முடிந்து விட்டது.
ஓ என் கடவுளே!
ஜில், இது என்ன கரை?
இல்லை, இது ஒரு கேஸாகவே தெரியவில்லை.
நான் நம்பினேன்.
அண்ணி, நீ கொஞ்சம் அதிகமாக முயற்சிக்கலாம். ஏன் வரைபடத்தை இவ்வளவு கெடுக்கிறாய்?
ஓ இல்ல.
டெட் பிராவோ! விசித்திரமாக உனக்கு சிறந்த வரைபடம் கிடைத்தது.
வாயேசுக்கு இப்போது அழகு சாதனங்கள் உங்களுடையவை.
நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. ஹே,
அதை நான் என்ன செய்ய வேண்டும்?
ஓ, நீ என்ன மேக்கப் போடலாம். தயவு செய்து நீ செய்ய முடியுமா? ஏன் இது உன்னிடம் மட்டும் இருக்கிறது? எனக்கும் வேண்டும். சரியாக.
என்னிடம் ஒரு எண்ணம் உள்ளது. பெண்களே, தயாராகுங்கள். இப்போது உங்களை உண்மையான பெண்களாக மாற்றுவேன்.
காட்டம் என்ன அழகு!
நீங்கள் உங்களை பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களை பார்த்திருக்க வேண்டும். என்ன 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 ஒரு கனவு கனவு. என் பெண்கள் ஏன் அப்படி போகிறார்கள்? நான் சரி பார்க்கிறேன். ஓ இல்ல.
ஏன்மா எனக்கு ஒரு நகைச்சுவை செய்ய அனுமதி இல்லையா?
எங்கள் வீரர்கள் முதல் சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். பிரிட்னி ஒரு முள் கூரிய கரண்டியோட சாப்பிடணும். அவளுக்கு சூப் கிடைக்காதது முக்கியம். நான்சி ஒரு கரண்டி வச்சிருக்கா.
இதனை கண்ணாடியாகவும் பயன்படுத்தலாம். சரி, இந்த அழகான வால்ரஸ் ஆனே அவள் வந்து சாப்பிட சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த பெண்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். கோகா கோலா. ம் ஜெயருக்கு கோகா கோலா பிடிக்காது. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை முள்கோல் கொண்டு எப்படி குடிப்பது? ம் ஏதேனும் யோசனைகள்? பிரிட்னி, ஹே, கவனமாக இரு. அதனால் நீ முழு கோக் ஊற்ற முடியுமா? ஆம், முள்கோல் கொண்டு கோக் குடிப்பது எளிதான வேலை அல்ல. பிரிட்னியின் விரல் சிக்கி இருப்பது போல தெரிகிறது.
ஃப்ரீ.
ஆமாம், இதை கண்டுபிடிப்போம்.
வா, நீ செய்ய முடியும்.
ஓ ஆமாம், விரல் விடுபட்டது. ஓ, ஆவற்றில் கோக் இருக்குது என்று நினைக்கிறேன். ஆனா சாணி ரிசிக்கு எர்ஸ் அல்ல. மிரடி கொமர்ஸ் பிரிட்னி, நீ வேற வழி கண்டுபிடிக்கணும். சரி, நிச்சயமாக முள் கோக் பாட்டிலில் பொருந்தாது. ஆனால் அதை மறுபக்கம் திருப்பினால் முற்றிலும் வேறு விஷயம். ஓ ஆம், இதோ விரும்பிய பானத்தின் ஒரு சொட்டு. நிச்சயமாக இந்த முறையில் நீண்ட நேரமாகும். ஆனால் பிரிட்டனி எப்படியோ அந்த பணியை சமாளித்தார்.
எச்சரிக்கை அண்ணா, ஒரு கண்ணால் கோக் பாட்டிலை திறப்பது பாதுகாப்பானது அல்ல. சரி, இப்போது அண்ணா தனது சாப்பாட்டு குச்சிகளுடன் கோக் பருக முயற்சிக்கிறார்.
ஓ ஆம்.
ஓ, இந்த இது இன்னும் வேலை பண்ணுது. உம் முக்கியமானது பிரேக் சரியா கணக்கிடுறது.
இது வேலை செய்தது. இப்போது கோக் இப்படி ஊற்று. ஓ, எவ்வளவு சுவையா இருக்குது. இது என் பாட்டி எனக்கு கொடுத்த மருந்தை போலவே உள்ளது. ஆனால் கோலா மிகவும் சுவையாக உள்ளது.
ஹே, அதுதான் எல்லாமா? வாட்ச் நான் ஃபுல் ஃப்ரேம் சிலஸ் பார்த்துட்டேன். சிஜவும் பெண்களே, ஆனால் ஒரு கரண்டி ஒரு முள் மற்றும் சாப்பாட்டு குச்சிகளை காட்டிலும் குளிர்ச்சியானது. இது தெளிவாக உள்ளது.
ஓ, இது ஹாம்பீர் வேலை செய்தது. ஓ, அது இல்லை. என் புதிய உடை, என் முகம். ஓ இல்லை, என்ன நடக்கிறது? நான் நனைந்து விட்டேன் மற்றும் தொலைந்து விட்டேன். உண்மையிலேயே.
அதை ஒரு முள் அல்லது கரண்டி அல்லது சாப்பாட்டு காட்சிகள் போன்ற எளிய பொருட்களையும் மிகவும் அசாதாரணமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம்.
என்ன அற்புதமான தவில் தனி நடனம் அண்ணா. ஆனால் நாங்கள் கொஞ்சம் கவனம் சிதறியதாக தெரிகிறது.
நம்முடைய உணவுகளை திறப்போம். வாவ், என்ன சுவையான நியூடில்ஸ் மற்றும் அதுக்கு என்ன அழகான மணம். ஓ, பெண்கள் இப்போது நிச்சயமாக நாக்கு ஊறுகிறார்கள். பிரிட்டனி ஒரு முள் கொண்டு பாக்கேஜில் உள்ள அனைத்து நூடில்களையும் சுற்ற முடிந்தது. என்ன ஒரு பெரிய நூடில்களின் குவியல். வாவ்.
ஆனால் இப்போது இதை எப்படி சமாளிப்பது?
வாவ், ஆம், ஒரு பசித்த மனிதர் மற்றும் சுவையான நூடுல்ஸ் இடையே எந்த தடைகளும் இல்லை. பிரிட்டனி ஒரு முழு நூடுல்ஸ் பையை மிகவும் விரைவாக கையாளினார். கவனமாக இருங்கள், இந்த நூடுல்ஸ் மிகவும் காரமாக இருக்கின்றன.
சரி. ஹா, என் சாப்பாட்டு குச்சிகளின் உதவியுடன் இந்த நூடுல்ஸை எளிதாக கையாள முடியும். இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ருசியாக இருக்கிறது.
ஓ, இது காரமாக இருக்கிறது, ஆனால் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கூடுதலாக.
என்ன நடந்தது? அது போல் தெரிகிறது. சரி, இப்போது உன் முறை நான்சி. ஓ, உம், சரி, இப்போது முயற்சிப்போம். அஃப், நாங்கள் சில நூடுல்ஸ் எடுக்கிறோம். சரி, கொஞ்சம் நூடுல்ஸ் மட்டும். ஆனால் அது என்ன? உண்மையிலேயே அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல. முட்டாள். ஓ இல்ல.
பர்கர்கள் பர்கர்களை யார் விரும்ப மாட்டார்கள்? நிச்சயமாக அனைவரும் அவற்றை விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு பர்கரை கரண்டியால் சாப்பிடுவது இன்னும் ஒரு சவாலாகவே உள்ளது. இப்போது நான்சி அதை எப்படி சமாளிக்கிறாள் என்று பார்ப்போம். வாவ், நான்சி ஒரு பர்கரை கரண்டியால் கத்தி போல வெட்ட முடிந்தது போல தெரிகிறது. பர்கரின் முதல் கரண்டி வாயில் பறக்கிறது. சுவையாக இருக்கிறது. நன்றாக செய்தாய் நான்சி.
ஆம், சரி, முயற்சிப்போம். ஒரு பன்னால் தொடங்குவோம்.
சிறப்பு. இப்போது லெட்டூஸ், தக்காளி, எவ்வளவு சதைப்பற்றுள்ளவை மற்றும் இறுதியாக மிகவும் சுவையான பகுதி. ஓ ஆம், மிகவும் நல்லது.
பிரிட்டனியும் பணியை சமாளித்தாள். இது அண்ணாவின் முறை. ஆம், சாப்பாட்டு குச்சிகளும் பர்கரும் சிறந்த சேர்க்கை அல்ல. மற்ற பெண்கள் அவர்களின் பர்கர்களை ரசிக்கும் போது அன்னே குறைந்தபட்சம் ஒரு துண்டு சாப்பிட முயற்சிக்கிறாள். ஓ இல்ல, அன்னேவின் பர்கர். ஆம், அது மேசை முழுவதும் சிதறி இருக்கிறது. ஆனால் இது அவளுக்கு எளிதாக இருக்கலாம். வாவ், சில நேரங்களில் நமக்கு ஏற்படும் தோல்விகள் நன்மையை கொண்டு வருகின்றன. அன்னே பாட்டிக்கு அடைகிறாள்.
ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எப்படியோ அன்னே தனது பர்கரை சாப்பிட்டு விட்டார். ஆனால் எங்கள் போட்டியில் பிரிட்டனி இன்னும் முன்னிலையில் இருப்பது போல தெரிகிறது.
ஆமாம், போகலாம்.
என்ன, ஒரே ஒரு உணவா?
எவ்வளவு விசித்திரமாக இருக்கிறது! அதில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வாவ், அது ஒரு சாக்லேட் நீரூற்று.
இங்கே எவ்வளவு சாக்லேட் இருக்கிறது! சரி, முதலில் யார்? பிரிட்னி தனது மூழ்கட்டையை சாக்லேட்டில் மூழ்கடித்தாள். இவ்வாறு நீங்கள் அதிக சாக்லேட்டை பிடிக்க முடியாது. ஆனால் எதுவும் இல்லாததை விட இது நல்லது. ஆம், இப்படிப்பட்ட சுவைக்காக கடினமாக உழைப்பது மதிப்புள்ளது.
இப்போது அனா குச்சிகளின் உதவியுடன் சாக்லேட்டை சாப்பிட முயற்சிப்பார். ம், என்ன சுவையானது! நான்சி எல்லோரிலும் அதிர்ஷ்டசாலி போல இருக்கிறாள். ஒரு ஸ்பூனில் எவ்வளவு சாக்லேட்டை எடுக்க முடியும் பாருங்கள்.
ஆமா. ஓ, ஹம், காத்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுதான். கவனமாக.
ஹம் தான் ஒரு மேதை பெண்களே. ஆனால் தொழில்நுட்ப பணிக்காக நீர் ஊற்று மூடப்பட்டுள்ளது. இது ரொம்ப நல்லது.
வாவ், இப்போது பிரிட்னி நான்சியுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொள்கிறாள் போலிருக்கிறது. யார் வெல்வார்கள்?
நீங்கள் புதிய உணவை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இந்த முறை நமது வீரர்கள் என்ன பெறுவார்கள்? வாவ், இந்த பெரிய தட்ல உள்ள ஸ்கிட்டில்ஸை பாருங்கள். நான்சி ஏற்கனவே இந்த சுவையான ட்ரெஸ்ஸிகளை ஒரு கரண்டி எடுக்க தயாரா இருக்கிறார் போல. ஓ, எவ்வளவு இனிமை! மூக்கில் எத்தனை சுவைகள் கலக்கின்றன. நான்சி ஸ்கிட்டில்ஸை காலை உணவாக சீரியல் போல சாப்பிடுகிறாள். இப்படி ஒரு சுவையான காலை உணவை பலர் மறுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். கடைசி ட்ரெஸ்டி.
பூம், நன்றாக செய்தாய் நான்சி. ஆம், ஸ்கிட்டில்ஸை ஒரு ஸ்பூனுடன் சாப்பிடுவது மிக மோசமான விருப்பம் அல்ல, இல்லையா? இப்போது பிரிட்னி மற்றும் அவரது முள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஆம், ஒரு ஸ்பூனுடன் எவ்வளவு ஸ்கிட்டில்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளவு ஒரு ஃபோர்க்குடன் எடுக்க முடியாது. ஆனால் அது எதுவும் இல்லாததை விட நல்லது. அதுதான் மெதுவாக ஃபோர்க் மூலம் ஃபோர்க். அருமை. பிரிட்னி தனது பணியை நன்றாக செய்கிறார். அது அண்ணாவை மட்டும் விட்டுவிடுகிறது.
ஹம், அது எப்படி?
இந்த ஒன்று இல்லை, இப்போது இந்த ஒன்று.
ஓ, இது வேலை செய்தது. அருமை. என்னிடம் வா. ஆ ஆ ஓ இல்லை, பிரிட்னி, நீ சரியா? ஆஹா, ஸ்கிட்டில்ஸ் இவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? மன்னிக்கவும் ஆன், ஆனால் இந்த முறை மீண்டும் உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
மூன்று இரண்டு ஒன்று.
வாவ், அது மக்காச்சோளம். பிரிட்னி உடனே தனது மக்காச்சோளத்தை முள் மீது வைக்கிறார்.
அது ஃபர்ஸ்ட் வந்துர்னஸ் அண்ட் the room சூரா இருக்குது. இதை வச்சு சுவை பிறகு பிறகு நிறுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும்.
ஆமாம், பெண்கள் பொறாமைப்படலாம். முள்ளங்கால் கொண்டு மக்காச்சோளத்தை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருந்தது.
நல்ல வேலை. இப்போது அன்னின் முறை.
இப்படி செய்து பார்க்கலாமா?
இல்லை, இது கடினம். ஒரு நிமிடம் காத்திரு. ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு பார்பிக்யூ சாப்பிடுறது இல்லவே உங்களுடைய கைகள் ஹே மாசுபடவே மாட்டாது. அருமை, நீ செம்மையா பண்ற. ஆனா
அது உண்மையில் ஒரு சிறந்த வாழ்க்கை தந்திரம்.
உண்மையா? கரும்பு சாப்பிட ஸ்பூன் பயன்படுத்துகிறீர்களா? ஊஹ், இது போல தோண்டி எடுக்க முயற்சிக்கலாம்.
அல்லது இது போல இருக்கலாம். இது வேலை செய்யவில்லை.
அடடே, மன்னிக்கவும் பிரிட்னி, இந்த மக்காச்சோளம் கணிக்க முடியாதது.
எல்லாம் தயார், போகலாம்.
ஆமாம், வா.
வாவ், இங்கே எவ்வளவு சிப்ஸ் இருக்கின்றன பாருங்கள்.
உங்களுக்கு சிப்ஸ் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்ச சிப்ஸ் சுவை என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் பகிரவும். ஓ, சிப்ஸ்களை முள்கரண்டியால் சாப்பிடுவது மிகவும் வசதியான வழி அல்ல போல. சரி, நீங்கள் ஒரு சிப்ஸை இப்படி எடுக்கலாம்.
சரி. என்ன ஒரு மொறு மொறு அருமை. இந்த முறையில நீங்கள் ஒரே நேரத்தில் அதிக சிப்ஸ்களை சாப்பிட முடியாது. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மகிழ்ச்சியை நீட்டிக்க விரும்புகிறீர்கள். வாவ், அன்னை தனது சாப்பாட்டு குச்சியால் ஒரு சிப்ஸை பிடிக்க முடிந்தது போல தெரிகிறது.
ஆமாம், என்ன சுவையானது. இந்த சிப்ஸ் கோபுரம் எவ்வளவு விரைவாக மறைந்து கொண்டிருக்கிறது பாருங்கள்.
நன்றாக செய்தாய் ஆன். ஆம், ஒன் ஃப்ரீ நான்சி ஆப்ஸ். நான்சியின் கோபுரம் முழுவதும் மேசையில் பறந்தது.
இது போல வேலை செய்யலாம். வாங்க, என் ஸ்பூனில் வருங்கள். முட்டாள் சிப்ஸ்.
நான் உன்னை பிடித்து விட்டேன்.
அப்படியெனில் மொத்தத்தில் சேர்த்து விடலாம். ஹூரே, பிரிட்னிக்கு நன்றாக பெற்ற வெற்றிக்காக வாழ்த்துக்கள். வெள்ளி பதக்கம் நான்சிக்கு செல்கிறது. அன்னைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது.
பெண்களே, நீங்கள் சிறந்தவர்கள்.